வசந்தி, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லியில கடந்த 2 நாட்களுக்கு முன்பு டெல்லியில் சூழப்பட்ட வெள்ளம் காரணமாக அது ராஜேந்திரா ஐஏஎஸ் அகாடமி இருக்கக்கூடிய ராஜேந்திரா நகரில் இருக்கக்கூடிய ராஜு ஸ்டடி சர்க்கிள் என்ற அந்த பயிற்சி மையத்தில் பயிற்சி எடுக்கின்ற 3 மாணவர்கள் தரை தளத்திலிருந்து வெளியேற முடியாமல் அங்கேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டாவது நாட்களாக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல இது போன்று மாணவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பும் இதே போல மழை காரணமாக மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க மாநில அரசாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி அரசு காரணம் என ஆட்சியாக இருக்கக்கூடிய பாஜக அரசு இதுக்கு குற்றம் சாட்டுகிறது. தொடர்ச்சியாக டெல்லியை பொறுத்த வரைக்கும் இங்கு தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கட்டும், அதே போல வெள்ளம் பிரச்சனையா இருக்கட்டும் என பல்வேறு பிரச்சனைகளை ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக பாஜக அரசானது ஒவ்வொரு முறையும் வந்து பெரிய அளவில் கொண்டு போய் வருகிறார்கள். அந்த அடிப்படையில மாணவர்களுடைய இறப்பு என்பது முழுக்க முழுக்க மாநில அரசுடைய ஒரு தவறான போக்கை தான் காட்டுகிறது. அவர்கள் இதை பெரிய உள்கட்டமைப்பு வசதிகளை சரி செய்யாமல், தண்ணீர் வடிகால்களை செயல் செய்யாமல், தண்ணீர் ஆங்காங்கே தேங்குவதால அவ்வப்போது உயிரிழப்புகள் நேரிடுவதாகவும் இது ஆம் ஆத்மி அரசு முழுமையாக இன்று பாஜகவினர் 500க்கும் மேற்பட்டோர் சாலையின் இருபுறங்களிலுமே இருந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக இந்த சாலையானது ITO சாலையானது ஆம் ஆத்மி உடைய தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய ரோஜாமணி கிட்டே தான் இருக்கக்கூடிய ஒரு இடம். எனவே இந்த சாலையில தான் பாஜகவினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக பாஜகவை டெல்லி பாஜக மாநிலத்தில் இருக்கிற வீரேந்திர சச்தேவா தலைமையில் பாஜகவின் தொண்டர்கள் அனைவருமே கையில் பதாகைகளை எழுதி தட்டுகள்ல வந்து ஒலி எழுப்பி ஆம் ஆத்மி அரசை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக டெல்லி மேயர் ஷெர்லி ஓப்ராயும் கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இது போன்ற மாணவர்கள் உயிரிழப்பை தடுப்பதற்காகவும் உயிரிழப்பு நடவடிக்கை எடுப்பதற்காக ஆம் ஆத்மி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவங்க வலியுறுத்துவதாக கடுமையான கோஷங்களையும் அவங்க வந்து எழுப்பிட்டு வராங்க. ஒரு புறம் மாணவர்கள் போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய சூழல்ல எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இதை பல்வேறு கட்டங்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதையும் டெல்லியில நம்ம பார்க்க முடியுது. இது ஆம் ஆத்மி அரசுக்கு ஒரு கூடுதல் சுமையாகவே பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது விசாரணைகள் நடைபெறுவதாகவும் இதுபோன்று விதிமுறைகளில் ஈடுபடக்கூடிய பயிற்சி மையங்கள்ல ஏற்கனவே 16 பயிற்சி மையங்கள் சீல் வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் டெல்லி அரசு தெரிவித்து வருகிறது. இருப்பினும் அதாவது அந்த ஏற்பட்ட இடத்துல ஒரு அமைச்சர்கள் கூட செல்லவில்லை என்பதுதான் பாஜகவினருடைய முக்கியமான விமர்சனமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அந்த விமர்சனங்களை தடை செய்து ஆம் ஆத்மி வரும் காலங்களில் நடவடிக்கை எடுக்குமா என்ற பல்வேறு கேள்விகளும் இதில் எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போது போராட்டக்காரர்களை அவர்களை கலைப்பதற்காக டெல்லி போலீசார் தண்ணீர்களை பீச்சி அடித்தும் அவர்களை கலைந்து செல்லுமாறு அறிவுறுத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் தற்போது போராட்டமானது கலைந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி. போக்குவரத்து துறை தனியார் மயமாக்கப்படும் என்ற செய்தி முற்றிலும் வதந்தி என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம். இந்த தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
தனியார் மயமாக்குவது என்பது நிச்சயமாக கிடையாது. இது மிக தெளிவான செய்தி. 7200 பேருந்துகள் வாங்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். அது வாங்குகின்ற நடவடிக்கை துவங்கி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 1000 புதிய பேருந்துகள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. இப்பொழுது ஒரு 300 புதிய பேருந்துகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தனியார் மயமாக்குவது என்று முடிவெடுத்துவிட்டால்